அன்புக்குரிய நேயர்களே, உங்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போது வந்திருக்கிற இன்னொரு கேள்வியை ஒரு தோழர் கேட்கிறார். கடவுள் ஏன் இந்த பூமிக்கு வரல? வந்துட்டு போக வேண்டியதானே. கடவுள் இருக்காரு இருக்காரு சொல்லிட்டே இருக்கல, வந்தா முடிஞ்சு போச்சு, நாங்கள் பார்த்துடுறோம், கடவுள் தான் இருக்காருன்னு பார்த்துடுறோம். கடவுள் ஏன் வரவில்லை? ஏன் மறைவா இருக்கார்? என்ன அவசியம்? பெரியார்கிட்ட கூட ஒரு ஆள் கேட்டார், ஐயா நீங்க கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கியே, திடீர் கடவுள் வந்து நின்றுட்டாருன்னு வைங்க, என்ன செய்வியேன்னு கேட்டான். இருக்காருன்னு சொல்லிடுவேன், பெரியார் இருக்காருன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு அவருக்கே ஒரு நகைச்சுவை பாணியிலே அவர் சொன்னார். ஆக கடவுள் மனுஷனாக வர முடியாததல்ல, அது அவனுக்கு சாத்தியமான ஒன்று தான். கடவுளுக்கு என்ன கஷ்டமா இந்த பூமிக்கு இறங்கி வருவதும் மனித வடிவில் வருவதும் மனிதர்களோடு வாழ்வதும் அதெல்லாம் அவனுக்கு ஒன்றும் முடியாததல்ல. ஆனால் தேவையில்லை, அவசியமற்றது. இப்போ மனுஷனா வந்தான் வைங்க, கடவுள் என்னெல்லாம் செய்யணும்? பிறக்கணும், உண்ணணும், உறங்கணும், ஓய்வெடுக்கணும், இறந்தும் போகணும், இவ்வளோ நடக்கும் இல்லையா? இப்போ கடவுள் ஓய்வெடுத்தார்னு வைங்க, டிரைவர் ஓய்வெடுத்தார், என்ன ஆகும்? வண்டி ஓடுமா? ஓடாது. டிரைவர் தூங்கினார், என்ன ஆகும்? ஆக இந்த பிரபஞ்சத்தை இயக்க வேண்டிய இறைவன் மனிதனைப் போல இந்த உலகத்திற்கு வந்து மனிதன் சாப்பிடுவது போல சாப்பிட்டான், உண்டான், உறங்கினான். எப்படி மனித கடவுள் தன்மைக்கு அது பொருந்தி வருதா அது? ஆகவேதான் இறைவன் அத் அத்தகைய நிலை வைக்கவில்லை. கடவுள் என்றால் நிலையானவனாக இருக்க வேண்டும். குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹு லா இலாஹ அல் ஹய்யுல் கையும், அவன் நித்தியன், அவன் ஜீவன், நிலையாக அவன் இருக்க வேண்டும். ஆகவே அவன் மனித தன்மைகளுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும். கடவுள் என்றால் இவற்றையெல்லாம் கடந்தவன். உண்ணுதல், உறங்குதல், மனம் முடித்தல், ஓய்வெடுத்தல், உறக்கம், மூப்பு, நோய், இவற்றையெல்லாம் கடந்தவன் தான் கடவுள். ஆகவே கடவுள் மனிதனாக வந்தால் இவ்வளவு வேலை செய்யணும், அது கடவுளுக்கு நல்லா இருக்கா? இதெல்லாம் மனிதனுடைய பண்புகள். நாம் சொல்லியது அனைத்தும் மனிதனுடைய பண்புகள். ஆக மனித பண்புகளோடு இறைவன் இந்த உலகத்தில் எப்படி வாழ முடியும்? எப்படி சேவையாற்ற முடியும்? தேவையில்லை. அவனுடைய புனிதத்தன்மையை அவன் இழந்து விடுகிறான், தனித்தன்மையை இழந்து விடுகிறான். அடுத்தபடியாக கடவுள் இந்த உலகத்தை ஒரு வாரம் வச்சுக்கிடுங்க, நல்லா முன்மாதிரியா வாழ்றார், நமக்கு முன்னால வாழ்ந்து காட்டுறார். மனுஷன் என்ன தெரியுமா சொல்லுவான்? ஐயோ அவர் கடவுள்யா, அவரால் முடியும், நம்ம மனுஷன், அவருக்கு தூக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை, அது இல்லை, பசி இல்லை, அவர் இருப்பாரு, நம்மளால முடியாது, வேணா வணங்கிட்டு போவோம், அவரை மாதிரி வாழ முடியாது என்று ஒதுங்கி விடுவான்.
இந்த கேள்வி நபிகள் நாயகம் காலத்துல வேறொரு வடிவிலே கேட்கப்பட்டது. எப்படின்னா, குரான்ல இருக்கு, நபியே நீர் எங்களை மாதிரி தானே இருக்கிறீர், உண்ணுகிறீர், உறங்குகிறீர், பெண்களை மணக்கிறீர் இல்லையா? கடவுள் ஏன் ஒரு வானவரை, ஒரு ஏஞ்சல்ஸை ஏன் ஒரு தூதராக அனுப்பக்கூடாது, ஏன் மனுஷனை அனுப்பணும்? அப்போ அவங்களுக்கு என்னன்னா, மனுஷன் வந்து இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது, ஒரு வானவர் தான் செய்யணும், அவர் தான் உயர்ந்தவர் என்ற ஒரு எண்ணத்தில் இந்த கேள்வியை கேட்டார்கள். அப்போது குரான் அதற்கு விடையளித்தது, இந்த உலகத்தில் வானவர்கள் மலக்குகள் வாழ்ந்து கொண்டிருந்தால் நாம் ஒரு வானவரையே தூதராக அனுப்பியிருப்போம். இப்ப என்ன அர்த்தம்? மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கான், அங்க இந்த உலகத்துக்கு முன்மாதிரியா வர்றவன் ஒரு மனுஷன் தான் வரணும். மனிதனை போன்ற உணர்வுகள் படைத்தவர்கள், மனிதனை போன்ற தேவைகள் படைத்தவர்கள், இப்படிப்பட்ட ஒருவர் வருகின்ற போதுதான் அது சரியாக இருக்கும் என்று அதற்கு விடையளிக்கப்பட்டது. ஆக மனிதனுக்கு மனிதன் தான் முன்மாதிரியாக இருக்க முடியும். கடவுள் வந்து அவரை முன்மாதிரியாக கொள்ள மாட்டான், அவரை போற்றுவான், வணங்குவான். ஆனால் அவரால் முடியும், நம்மால முடியாது என்று சொல்லிவிட்டு போவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக இன்னொரு பெரிய ஆபத்திற்கு, வர்றவன்லாம் சொல்லுவான் நான் தான் கடவுள்மா, எல்லா மனுஷனும் சொல்ல ஆரம்பிச்சிருவான், நானும் கடவுள் அவதாரம், நானும் கடவுள். கடவுளுடைய எண்ணிக்கை கணக்கில்லாமல் போய்கொண்டே இருக்கும். ஆக பூமிக்கு கடவுள் வந்தாருன்னா யாரு கடவுள்? ஏன் ஏன் இவரு இவரும் கடவுளுமா, அவனும் கடவுளுமா, எல்லாவனும் கடவுளுமா, இல்லாட்டா கடவுள் அவதாரமா, அல்லது எனக்கு தெய்வீக சக்தி இருக்குமா, ஒரே குழப்பம்தான் மிஞ்சும். ஆக இந்த குழப்பத்திலிருந்தெல்லாம் நம்மை விடுவிக்கிறது இறைவன் விண்ணில் தான் இருக்கிறார். ஆனால் விண்ணில் இருந்து கொண்டே மனிதர்களுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்கிறான். ஆக்கல், காத்தல், அழித்தல். கடவுளுடைய முக்கியமான மூணு பணிகள் அல்லவா? ஆக்கல், காத்தல், அழித்தல். விண்ணில் இருந்து கொண்டே அந்த காரியத்தை அவனால் செய்ய முடியும். அத்தோடு இந்த உலகத்தில் கடவுளுடைய இன்னொரு முக்கியமான பணி வழிகாட்டுதல். வழிகாட்ட வேணும், அவன் தான் கடவுள். வெறுமனே ஆக்கல் காத்தல் செய்யறது மட்டும் கடவுளோட வேலை இல்லை. மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், அவனுக்குரிய வழிகாட்டுதலை வழங்க வேண்டும். வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு துறைகளிலும் மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இறைவனை பற்றிய ஞானத்தை அவனுக்கு கொடுக்க வேண்டும், மனிதர்களை பற்றிய ஞானத்தை கொடுக்க வேண்டும், மறுமையை பற்றிய இதெல்லாம் கொடுத்துட்டான். யார் மூலமாக? இறை தூதர்கள் வாயிலாக. அந்த வழிகாட்டுதல் பணியும் அவன் இந்த பூமிக்கு வராமலேயே அது நடைபெற்று விட்டது. ஆகவே அவன் பூமிக்கு வர வேண்டிய அவசியம் ஒன்றும் அவனுக்கு இங்கு இல்லை. ஆகவே இந்த ஏற்பாடுகளை இறைவன் செய்துவிட்ட காரணத்தினால் அவன் இங்கே வரவேண்டிய அவசியம் ஒன்றுமில்லை. அதற்கு பதிலாக மனிதர்களிலிருந்தே சில புனிதர்களை அவன் தூதர்களாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வேதங்களையும் மறை நூல்களையும் வழங்கி அவற்றின் மூலமாக இறை செய்தியை மனிதர்களுக்கு வழங்கிவிட்டான். அந்த இறை தூதர்கள் அவற்றுக்கு அந்த கொள்கைகளுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிவிட்டு சென்று விட்டார்கள். ஆகவே நமக்கு எதுவெல்லாம் கடவுளிலிருந்து கிட்ட வேண்டுமோ அவையெல்லாம் கிட்டிவிட்டது. ஆக கடவுள் இந்த பூமிக்கு வராமலேயே அவனுடைய பணிகளை அவன் செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் கடவுள் பூமிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும்.